வாழ்க வளமுடன். இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியில் ஒரு அற்புதமான தகவல் ஒன்று தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஆறாவது தகவலாக அதை நான் சொல்ல போகிறேன். அலமேலு அலமேலுன்னு கூப்பிட்றாங்க இல்லையா, இதுக்கு என்ன அர்த்தம்? திருப்பதி ஏழுமலையானோட ஒய்ஃப் வந்து பத்மாவதி. இவங்க திருச்சானூரில் இருக்கிறாங்க. ஏன் பத்மாவதின்னு பேருன்னா, தாமரை மலர்மேல் அமர்ந்திருப்பவள், அதனால் பத்மாவதின்னு பேர். அலர் மேல் மங்கை அப்படிங்கிறது தான் அலமேலு அப்படின்னு மருவி விட்டது. இந்த அலர்மேல் மங்கைக்கும் அர்த்தம் என்னன்னா, தாமரை பூவில் வீற்றிருப்பவள் அப்படிங்கிறது தான் இந்த அலர்மேல் மங்கை அப்படிங்கிறதுக்கும் அர்த்தம். அதனால் அலமேலு அலமேலுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, அலர்மேல் மங்கை மருவி அலமேலு ஆகிவிட்டது ஒன்று. ரெண்டாவது, அவளும் தாமரை பூவில் அமர்ந்திருப்பவள் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான தகவல் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்து ஒரு சூப்பரான தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பபாய்.